ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட இன்னைக்கு சிஐடி சாட்சியம் பதிவு செய்திருக்கு. கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலங்கள் இந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்தன ஒரு காலகட்டத்தில் இவருடைய பேர் அதிக ஊடகங்களில் பேசப்பட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ச காலகட்டத்திலையும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதுக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேனோட சேர்ந்து நீண்ட காலம் செயற்பட்டிருக்கிற ஒரு நபர், ஒரு சர்ச்சைக்குரிய நபராக கடந்த காலங்களில் அடையாளப்படுத்தப்பட்டவர் தான் சஜின் வாஸ் குணவர்தன. மைத்ரிபால சிறிசேன சில மாதங்களுக்கு முதல்ல ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து ஒரு இடத்துல உரையாற்ற நேரத்தில், கண்டியில் உரையாற்ற நேரத்தில் பொதுமக்களுக்கு சொல்றார். பாராளுமன்றத்திலையும் கிடையாது, பொது வழியில பகிரங்கமா சிறப்புரிமை இருக்கும். பாராளுமன்றத்தில் உரையாற்றினா சில விஷயங்களை சொல்ல முடியும், சட்ட நடவடிக்கைக்கும் போக முடியாது. ஆனா மைத்ரிபால சிறிசேன வந்து மக்களுக்கு உரையாற்ற சந்தர்ப்பத்திலேயே வெளியில சொல்றாரு, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்றது தெரியும், மாஸ்டர் மைண்ட் யாருன்றது எனக்கு தெரியும், அது ஒரு மிகப்பெரிய சக்தி, அந்த சக்தி யாருன்றது எல்லாருக்குமே தெரியும், பாதுகாப்பு துறைக்கும் தெரியும், இலங்கையில முக்கியமான பதவிகளை வகிக்கிற நபர்களுக்கும் தெரியும். ஆனா அந்த பேரை சொல்றதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. எனக்கு தெரியும் அந்த நபர் இல்லாட்டி அந்த தரப்பு யாருன்றதை அடையாளப்படுத்த முடியும். என்னுடைய குடும்பத்துக்கு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்படும் இருந்தால் நீதிமன்றத்தில் வந்து இதை நான் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லி முதல்ல வந்து கண்டியில் உரையாற்றுறார். அதுக்கு பிறகு அவர்கிட்ட கேள்வி கேட்ட சந்தர்ப்பத்தில் அதுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி ஊடகங்களுக்கு கருத்து சொல்ற நேரம் அதை பற்றியும் சொல்லியிருந்தார். பிறகு சண்டே டைம்ஸ்ல வந்து ஒரு கட்டுரை வெளி வந்திருந்தது. சிஐடிக்கு மைத்ரிபால சிறிசேன கூப்பிட்டு விசாரிக்கப்படுறாரு. இந்த மாதிரி மாஸ்டர் மைண்ட் உங்களுக்கு தெரியும்னு சொல்லி இருக்கிறீங்க, அதுக்கான சாட்சியம் இருக்கா, ஆதாரம் இருக்கான்னு சொல்லி சிஐடி கூப்பிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு மணித்தியாலம் அவர்கிட்ட வாக்குமூலம் பதிவு செய்திருந்தது. அந்த வாக்குமூலத்துல மைத்ரிபால சிறிசேன இதையெல்லாம் சொல்லியிருக்கிறார் சொல்லி சண்டே டைம்ஸ்ல ஒரு கட்டுரை வெளிவருது. சண்டே டைம்ஸ் கட்டுரையில வெளிப்படையாவே சொல்லப்படுது, மைத்ரிபால சிறிசேன தன்னுடைய சாட்சியத்துல இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற மாஸ்டர் மைண்ட் இந்தியா என்று சொல்லி நேரடியாகவே குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவருடைய சாட்சியத்தை மேற்கோள் காட்டி ரகசிய தகவலின் அடிப்படையில ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் அடிப்படையில சண்டே டைம்ஸ்ல அந்த செய்தி வெளிவந்திருந்தது. ஆனால் அதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் என்று சொல்லி எந்த விஷயமும் கிடையாது. அந்த மைத்ரிபால சிறிசேன அடையாளம் காட்டியிருக்கிற மாஸ்டர் மைண்ட் இந்தியா தான் என்று சொல்லி அந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருந்தது. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. மைத்ரிபால சிறிசேன எந்த அடிப்படையில் இந்த தகவலை சொன்னார் என்ற பல கேள்விகள் இருந்தது. இப்படி மைத்ரிபால சிறிசேன சர்ச்சையான அந்த கருத்தை சொல்லி சிஐடிக்கு கூப்பிடப்பட்டு விசாரிக்கப்பட்ட அதே நாள்ல ஒரு பக்கம் மைத்ரிபால சிறிசேனட்ட சிஐடி விசாரணை நடத்தி கொண்டிருக்கு, கொழும்புல இந்த விசாரணை நடக்குது. இன்னும் ஒரு பக்கம் கொழும்பு ஏழுல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல ஒரு ரகசியமான சந்திப்பு நடக்குது. ஹோட்டல்ல நடக்கிற சந்திப்பு, ஆனா கிட்டத்தட்ட ஒரு ரகசியமான சந்திப்பு. அந்த சந்திப்பு ரெண்டு பேருக்கு இடையில நடக்குது. அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் சஜின் வாஸ் குணவர்தன, இன்றைக்கு கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிற சஜின் வாஸ் குணவர்தனவுக்கும் இடையில இந்த சந்திப்பு நடக்குது. எதுக்காக இந்த சந்திப்பு நடந்தது, இப்படியெல்லாம் என்ன விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது என்றது யாருக்குமே தெரியாது. ஒரு ரகசியமான சந்திப்பு. மைத்ரிபால சிறிசேன சிஐடியால விசாரிக்கப்படுறார். அதே சந்தர்ப்பத்தில் சஜின் வாஸ் குணவர்தன அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கை சந்திச்சு ஒரு சந்திப்பு வந்து நடக்குது. ஒரு ரெண்டு பேரும் லஞ்ச் எடுத்துக் கொள்றாங்க. ஜூலி சங் அந்த ஹோட்டல்ல இருந்து முதல்ல வெளியேறாங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு சஜின் வாஸ் குணவர்தன அங்கிருந்து வெளியேறினார் சொல்லி இன்னும் ஒரு செய்தியும் வெளிவந்திருந்தது. இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு சம்பந்தமான நேரடியான விஷயங்கள் இல்லாட்டியும் கூட ஸ்ரீலங்கா பொதுஜன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய, அதாவது மைத்ரிபால சிறிசேனவினுடைய கட்சியிட வெளியுறவு கொள்கைக்கு தலைமை தாங்கின முக்கியமான ஒரு நபராக இருந்தவர், வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் தான் சஜின் வாஸ் குணவர்தன. சஜின் வாஸ் குணவர்தன ஜூலி சங்க சந்திச்சதுக்கான காரணம் என்னன்றதை பற்றி சில நேரங்களில் ஒரு ஊகத்தின் அடிப்படையில தான் சில தகவல்களை நாங்க சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். மைத்ரிபால சிறிசேன சிஐடியால் விசாரிக்கப்படுறார். சில நேரங்கள் ஏதாவது ரகசியங்களை வெளியிடுவாரோ தெரியாது என்றது அந்த சந்திப்பினுடைய நோக்கமா இருக்குமா, இல்லாட்டி சிஐடியால் அவர் கைது செய்யப்பட இருக்கிறார், அந்த கைதை வந்து தடுத்து நிறுத்துங்க, அமெரிக்கா வந்து இதுல தலையீடு செய்யணும், அமெரிக்க தூதுவர் தலையீடு செய்து மைத்ரிபால சிறிசேனவினுடைய கைது தடுத்து நிறுத்தப்படணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை விடுக்கிறது அதனுடைய நோக்கமா இருக்குமா இல்லையான்றது தெரியாது. ஆனா ரெண்டு சந்திப்புகள், ரெண்டு சம்பவங்கள் வந்து அன்றைய நாள்ல பதிவாகி இருந்தது. இது ஊடகங்கள்ல அதிகமான கவனத்தை பெற்ற ஒரு விஷயமாகவும் மாறியிருந்தது. சஜின் வாஸ் குணவர்தன என்று சொல்லப்படுற நபர் இன்னைக்கு சிஐடியால கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிற நபர் வந்து இலங்கையினுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே இருந்திருக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க மூலமா அரசியலுக்கு வர்றதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க பெரிய அளவில் ஆர்வம் காட்டல என்று சொல்லி சொல்லப்படுது. ஒரு மத்திய கிழக்கு நாட்டுக்கு பயணம் செய்யற சந்தர்ப்பத்துல தான் சஜின் வாஸ் குணவர்தனவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையிலான ஒரு தொடர்பு, ஒரு நட்புன்றது ஏற்படுது. ஒரு ஹோட்டல்ல வந்து முக்கியமான பொறுப்பை வகிச்ச நபரா சஜின் வாஸ் குணவர்தன இருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச அந்த ஹோட்டல்ல தங்கி இருக்கிற நேரத்துல ரெண்டு பேருக்கும் இடையிலான ஒரு நெருக்கமான பழக்கம் அடிக்கடி ஏற்படுது. அடிக்கடி இந்த மாதிரியான சந்திப்புகள் ரெண்டு பேருக்கும் இடையில நடக்குது. ஒரு மத்திய கிழக்கு நாட்டுல இருக்கிற நபர், உதாரணத்துக்கு துபாய் என்று சொல்லி நாங்க வச்சுக்கொள்வோம். துபாயில இருக்கிற ஒரு எல்லாமே தெரிஞ்ச ஒரு நபரை ஒரு அரசியல்வாதி அந்த காலகட்டத்தில இருந்து பழக்கப்படுத்தி கொள்றார். ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு இருக்குன்னு சொன்னா அந்த நட்புக்கு பின்னால இருக்கிற விஷயங்கள் என்னன்றது சில நேரங்கள்ல ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல வந்து எல்லாருமே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நேரடியா அவர்களுடைய பேர்களில் வந்து சொத்துக்களை வச்சிருக்கிறது கிடையாது. சரி, அது சந்தேகம் என்ற அடிப்படையில் இப்போதைக்கு இருக்கிறதால அதை பற்றி நாங்கள் கதைக்காம இருப்போம். இந்த மாதிரி தான் மஹிந்த ராஜபக்சவுக்கும் சஜின் வாஸ் குணவர்தனவுக்கும் இடையிலான நட்புன்றது ஏற்படுது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்திலையும், அதாவது மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் மிஹின் லங்காவுக்கு, இன்றைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அன்றைக்கு மிஹின் லங்காவா இருந்த காலகட்டத்தில் அதனுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி என்ற பொறுப்பு, சிஇஓ என்ற பதவி சஜின் வாஸ் குணவர்தனவுக்கு கொடுக்கப்படுது. துபாயில இருந்தவர் இல்லாட்டி வெளிநாட்டில் இருந்தவர் இலங்கைக்கு வர்றார், அரசியல் ரீதியான ஆரம்ப நடவடிக்கைகள் சொல்லி அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்படுது. அந்த காலகட்டத்தில் மிகின் லங்காவில் எண்ணூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டது. அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர் இவர்தான் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் விடுவிச்சு விடுதலை செய்யப்படுறார். அதுக்கு பிறகு மேன்முறையீடு பதிவு செய்யப்படுது. இன்றைக்கும் அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு மோசடி குற்றச்சாட்டு இருந்தது, வரி மோசடி சம்பந்தமான குற்றச்சாட்டு இருந்தது, சொத்துக்களை பகிரங்கப்படுத்துறதுக்கு தவறு இருக்கிறார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கும் சஜின் வாஸ் குணவர்தனவுக்கும் இடையில ஒரு விவாகரத்து ஏற்படுதுன்னு சொல்லியும் சொல்ல முடியும். அதுக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேனவோட சேர்ந்து செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருந்தார். அப்படித்தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மைத்ரியினுடைய கட்சியில வெளியுறவு சம்பந்தமான விஷயங்களை மேற்பார்வை செய்யற அதுக்கு தலைமை தாங்குற ஒரு உறுப்பினர் என்ற மாதிரி அதுக்கு முக்கியமான பொறுப்பு வகிக்கிற நபரா சஜின் வாஸ் குணவர்தன இருந்தார். அந்த அடிப்படையில ஜூலி சங்க வந்து அவர் சந்திச்சிருக்க முடியும். மஹிந்த ராஜபக்ச காலகட்டத்தில் சஜின் வாஸ் குணவர்தனவுக்கு கொடுக்கப்பட்ட இன்னும் ஒரு பொறுப்பு இருந்தது.
அந்த காலகட்டத்தில் கண்காணிப்பு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி ஒரு சில பதவிகளை வந்து மஹிந்த ராஜபக்ச உருவாக்கி இருந்தார். ஒரு சில அமைச்சுக்களுக்கு பொறுப்பா பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒரு அமைச்சர் இருப்பார், பிரதி அமைச்சர் இருப்பார், ராஜாங்க அமைச்சர் இருப்பார். அதையும் தாண்டி ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனக்கு மிக மிக நெருக்கமான நபர்கள் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச கருதுறவர்களை அமைச்சுக்களை மேற்பார்வை செய்யறதுக்காக மஹிந்த ராஜபக்ச நியமிக்கிறார். மேற்பார்வை இல்லாட்டி கண்காணிப்பு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி அந்த மாதிரி ரெண்டு முக்கியமான பதவிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒன்று துமிந்த சில்வாவுக்கு பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை வழக்குல இப்ப சிறை தண்டனை, இப்ப மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிற துமிந்த சில்வாவுக்கும் கண்காணிப்பு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பு அமைச்சர் கண்காணிக்கிறதுக்கான பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரி தான் இவருக்கும் கூட கொடுக்கப்பட்ட பொறுப்பு வெளிவிவகார அமைச்சர் கண்காணிக்கிறது. ஜிஎல் பீரிஸ் வெளியுறவு அமைச்சராக இருக்கிறார். அப்படி இருந்தும் கூட இவர் வந்து கண்காணிப்பு பாராளுமன்ற உறுப்பினராக வெளிவிவகார அமைச்சருக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். இதுக்கு பின்னால் அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, நாமல் ராஜபக்சவினுடைய அரசியல் வருகை, நாமல் ராஜபக்சவுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், சில சிரேஷ்ட உறுப்பினர்கள் வந்து நாங்கெல்லாம் பெரிய நபர்கள் என்ற மாதிரி இருந்தவர்கள் மஹிந்த ராஜபக்சவோட நெருக்கமா இருந்தாலும் கூட நாமல் ராஜபக்சவை இதுக்குள்ள கொண்டு வர்றது, அவர் தலையீடு செய்யறது சில அமைச்சர்களுக்கு பிடிக்காம இருந்தது. நாங்க அமைச்சர் எப்படி நாமல் ராஜபக்ச இதுல தலையீடு செய்யறாருன்ற மாதிரி அவங்க வந்து நாமலுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தாங்க. இதனால அதை மேற்பார்வை செய்யறதுக்குன்னு சொல்லிதான் இந்த மாதிரி கண்காணிப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களை மஹிந்த ராஜபக்ச நியமனம் செய்திருந்தார் என்று சொல்லியும் அந்த காலகட்டத்திலேயும் அதிகம் பரவலா பேசப்பட்டிருந்தது. இந்த மாதிரி மஹிந்தவோட நெருக்கமா செயற்பட்ட ஒரு நபர், அதுக்கு பிறகு மைத்ரிபால சிறிசேனவோட நெருக்கமா செயற்பட்டவர் தான் சஜின் வாஸ் குணவர்தன. இன்றைக்கு சிஐடியில கூப்பிட்டு அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. இந்திய தொடர்பு சம்பந்தமான விஷயம் பற்றி தான் இன்றைக்கு விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. மைத்ரிபால சிறிசேனவினுடைய அந்த கண்டியில் அவர் உரையாற்ற நேரத்தில் சொல்லியிருக்கிற கருத்துக்கு பிறகு சிஐடி கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்தியான்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மைத்ரிபால சிறிசேனவுக்கு வந்திருக்கிற அவர் எடுத்திருக்கிற தொலைபேசி அழைப்புகள் சம்பந்தமா தேடும் போது மைத்ரிபால சிறிசேனவுக்கு இந்தியாவில இருந்து ஒரு போன் கால் வந்திருக்கு. அந்த நம்பர் யாருடையது என்று சொல்லி தேடி பார்க்கிற நேரத்தில் அது சஜின் வாஸ் குணவர்தனவுடைய நம்பர்ன்றதும் தெரிய வருது. சஜின் வாஸ் குணவர்தன அந்த நம்பர் என்னுடையதுதான் என்றதையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஒரு இந்திய நம்பரை எதுக்காக சஜின் வாஸ் குணவர்தன பயன்படுத்தினார் என்றதும் இதுல இருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் தெரியாது. இந்த மாதிரியான இந்தியாவினுடைய தொடர்பு என்றது இதுக்கு பின்னால பல சந்தர்ப்பங்கள்லையும் பேசப்பட்டிருக்கு. இப்ப ஒவ்வொரு தரப்புக்கும் வந்து ஒவ்வொரு நோக்கங்கள் இருந்திருக்க முடியும். அந்த நோக்கங்களை அடைஞ்சு கொள்றதுக்காக இதை வந்து சில நேரங்களில் சில தரப்புகள் பயன்படுத்தி இருக்க முடியும் என்றது இன்றைக்கு வரைக்கும் முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு. மைத்ரிபால சிறிசேன சொல்லியிருக்கிற விஷயமும் கூட அதுதான். அந்த சண்டே டைம்ஸ் கட்டுரைக்கு அமைய மைத்ரிபால சிறிசேன சொல்லியிருந்தாராம், இந்தியாவுக்கு தேவையான சில திட்டங்கள், பெரிய பெரிய திட்டங்கள் இலங்கையில கொடுக்கப்படாமல் இருக்கு, இதனால ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற மாதிரி மைத்ரி சொல்லியிருந்தார்னு சொல்லியும் அந்த செய்தியில வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்தியாவினுடைய தொடர்பு சம்பந்தமா குறிப்பிடப்படுற முதல் சந்தர்ப்பம் இது கிடையாது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் தெரிய வருது. அந்த ஆணைக்குழு விசாரணைகளை கவர் பண்றதுக்கு போன ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கதைக்கிற நேரத்தில் சொன்ன விஷயத்தை இதுல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அது சில நேரங்களில் அறிக்கைகள் இருக்கா இல்லையான்றது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா ஜனாதிபதி விசாரணை நடத்தப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணை நடத்தப்பட்ட காலகட்டத்தில் டிஐடி பயங்கரவாத விசாரணை பிரிவினுடைய ஒரு முக்கியமான உறுப்பினர் வந்து கூப்பிடப்படுறார் விசாரணைக்குன்னு சொல்லி. ஆனா ஊடகங்களுக்கு அந்த நபர் யாருன்றது அடையாளப்படுத்தப்படலை. அந்த நபருடைய பேரோ அவருடைய பதவியோ சொல்லப்படலை. அவருடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர் வகிக்கிற பதவியை கருத்தில் கொண்டும் இல்லாட்டி அவருக்கு பின்னால் இருக்கிற பேக்ரவுண்டை கருத்தில் கொண்டும் அந்த ரகசிய தகவல் என்ற அடிப்படையில் அந்த நபர் யார், எதை சொன்னார் என்றதை பற்றி மேலதிகமான விவரங்கள் வெளியிடப்படாமல் இருந்தது. அந்த நபருடைய அடையாளம் இன்றைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனா அவருடைய சாட்சியத்தில் அந்த டிஐடி அதிகாரியினுடைய சாட்சியத்தில் வந்து குறிப்பிடுறாராம், இந்தியாவில இருந்தும் வேற வேற நாடுகள்ல இருந்தும் சில புலனாய்வு அமைப்புகளினுடைய உதவியோட இலங்கைக்கு ஒரு சில நபர்கள் வந்திருக்கிறாங்க. கடும் போக்குவாதமான நபர்கள் இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டு சில நபர்கள் பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு வெளிநாடுகளுக்கு அந்த நபர்கள் மூலமா அவங்க அனுப்பப்பட்டு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து வந்த ஒரு சில நபர்கள் இதுக்கு பின்னால இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல உளவு பிரிவு அதுக்கு பின்னால் இருக்க முடியும் என்ற அடிப்படையில தான் இந்த விஷயத்தை அவர் குறிப்பிட்டார் என்று சொல்லி அந்த நண்பர் வந்து எனக்கு சொல்லியிருந்தார். இந்த ரகசிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்தியாவினுடைய புலனாய்வு உறுப்பினர் ஒருத்தர் இலங்கைக்கு வந்திருக்கிறார். அவரும் ரகசியமான விஷயங்களை தேடுறதுக்குன்னு சொல்லி சஹ்ரான் குழுவோட சேர்ந்து கொண்டு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். என்ன நடக்குதுன்னு சொல்லி அடையாளம் காண்றதுக்காகவும் சில ரகசியங்களை தெரிஞ்சு கொள்றதுக்காகவும் சஹ்ரான் குழுவோட சேர்ந்து அந்த இந்திய புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினரும் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு அவருடைய தகவலுக்கு அமையதான் இந்த தகவல்களை நான் உறுதிப்படுத்தி சொல்றேன் என்ற மாதிரியும் அந்த டிஐடி பயங்கரவாத விசாரணை பிரிவினுடைய அதிகாரி தன்னுடைய சாட்சியத்தில் பதிவு செய்திருக்கிறார் என்றதும் இந்திய தொடர்பு சம்பந்தமான இன்னும் ஒரு மேலதிக தகவல். மைத்ரிபால சிறிசேனவினுடைய அந்த சாட்சியம், அதுக்கு பின்னால் அவருக்கு வந்து போயிருக்கிற தொலைபேசி அழைப்புகள், அதை சொல்லியிருக்கிறத உறுதிப்படுத்துறதுக்கான ஆதாரங்கள் என்றதும் முக்கியமானது. என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.